பேசிக்காக வீட்டில் இருக்கவங்க பெரியவங்க, தாத்தாவோ பாட்டியோ, அவங்களாம் அந்த காலம் ஆட்கள். ஸோ அவங்களாம் பாட்டு கேட்கணும்னா சாமி பாட்டு, இல்லை பழைய எம்ஜிஆர் பாட்டு, சிவாஜி கணேசன் பாட்டு. உண்மைதானாவா? உன்னை பற்றி தான் சொல்லியிருக்கிறேன், உண்மைதானா? அந்த மாதிரி தானேங்க கேட்டு நீங்கள் பார்த்துருக்கீங்க. எங்கள் வீட்டில் இருக்காங்க பாருங்க மேடம், அவங்களுக்கு என்ன பாட்டு இப்போ புடி பிடிச்சிருக்கு தெரியுமா? இதை இங்கே போட்டு காட்டுறேன் பாருங்க. மேடம் பிடிச்ச சாங்கா
வந்து நின்னா ஹார்ட் பீட்டே ஸ்பீட் ஆகுது. நீ தொட்டு என்ன சொன்னா என் பிளட் சூடாகுது. என் பைக்கில் நீ உட்கார்ந்தா பிரேக்கே ரன் ஆகுது. நீ என்னோட ரைடுக்கு வந்தா ரெட் சிக்னல் கிரீன் ஆகுது. Come on, baby, let's go on the bullet. On the way பாடிக்கலாம் duet.
உனக்கு இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, உனக்கு come on baby let's go on bullet song கேக்குது உனக்கு. ஆமாவா?
நல்லா இருக்குடா, நல்லா இருக்கு.
அப்புறம் இந்த சாங்கா, இந்த சாங்கு இன்னொரு சாங் மேடம், மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுது பார்த்தீங்களா?
ஐயா ஐயா. ஆ,
ஆமா, ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி இருப்பாங்க எங்க ஆயா.
அப்புறம் அது என்ன பஞ்சு மிட்டாயா?
பஞ்சு மிட்டாயா?
பாட்டு.
என்ன பஞ்சு மிட்டாய் பாட்டு?
பஞ்சு மிட்டாய், பஞ்சு மிட்டாயா? தவளை
ஆ,
தவளை கொட்டாயா?
ஐயோ, அந்த பாட்டு வேற புரியுதா? என்ன பாட்டு தெரியுமாங்க? அதாங்க இப்ப ட்ரெண்டா வச்சேங்க அந்த பாட்டு. அசுரன்ல, அசுரனா? அசுரன் தானே படம் பேரு?
தங்க கொட்டாயா,
ஐயோ, இப்ப வந்ததுங்க. ஏ இருக்கிறியே ஓலா கொட்டாயா, அந்த சாங்கு.
தவளை கொட்டாயா. ஆ, ம், அதுதான்.
அதாவது நீ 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 உன் வயிற்றுல பெத்த ஐந்து குழந்தைகளை ஒரு குழந்தை போய்விட்டது என் என் அப்பன். மீதி நாலு குழந்தைகள் இந்த வீடியோவை பார்க்கணும். வெரி குட், அப்படிதான் இருக்கணும் ட்ரெண்டா.
இப்போ வர போறேன்.